அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பரீட்சை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு. அதாவது சிவகேசவன் ஐயா அவர்கள் இயற்றிய இந்த இலக்கிய வரலாற்று நூலிலிருந்து நாம் கருத்துக்கள் ஒவ்வொரு காலகட்டமாக பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் காண இருப்பது விஜயநகர, அதாவது நாயக்கர் காலம் பற்றிய குறிப்புகள்ப்பா. மிக சிறந்த முறையில இந்த குறிப்புகளை ரொம்ப அழகா கொடுத்திருப்பார்ப்பா. வாங்களேன், அந்த கருத்துக்கள் என்னவென்று நாம் பார்ப்போம். விஜயநகர அதாவது நாயக்கர் கால இலக்கியங்கள். முதலாவதாக புராணங்கள். எழுதியவர் நூல்கள் பரஞ்சோதி முனிவர், திருவிளையாடல் புராணம், அதிவீரராம பாண்டியன், கூர்ம புராணம், காசி காண்டம், நிரம்ப அழகிய தேசிகர், சேது புராணம், திருப்பரங்கிரி புராணம். அடுத்ததாக காவியங்கள் தோன்றினார். அவை என்னென்ன? எழுதியவர் வில்லிபுத்தூரார் ஆழ்வார், வில்லி பாரதம், அதிவீரராம பாண்டியன், நைடதம், சிவபிரகாச சுவாமிகள், பிரபுலிங்க லீலை. மூன்றாவதாக சிற்றிலக்கியங்கள், அதாவது பிரபந்தங்கள்னு சொல்லுவோம். அவை அவனை எழுதியவர்கள் யார்? நூல்கள் என்னென்ன? தத்துவராயர், மோகவதை பரணி, ஐநைவதை பரணி, வைத்தியநாத தேசிகர், பாசவதை பரணி. அது வந்து பரணி இலக்கியங்கள். அடுத்ததாக உலா இலக்கியங்கள். அந்த கவி வீரராகவ முதலியார், திருவாரூர் உலா, காளமேகம், திருவானைக்கா உலா, இரட்டையர்கள் பாடியது ஏகாம்பரநாதர் உலா. அடுத்து அறியப்படவில்லை மதுரை சொக்கநாதர் உலா. இதுவும் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை, திருக்காளத்தி நாதர் உலா. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக கலம்பகம் தோன்றுகின்றது. குமரகுருபரர் இயற்றிய காசி கலம்பகம், மதுரை கலம்பகம், இரட்டையர் இயற்றிய தில்லை கலம்பகம், கச்சி கலம்பகம், திருவாமாத்தூர் கலம்பகம், படிக்காசு புலவர் அவர்கள் இயற்றியது புள்ளிருக்கும் வேலூர் கலம்பகம், பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இயற்றியது திருவரங்க கலம்பகம். அடுத்த நான்காவதாக பிள்ளைத்தமிழ் தோன்றுகின்றது. குமரகுருபரர் இயற்றிய மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்து குமாரசாமி பிள்ளை தமிழ். அதே போன்று நான்மணி மாலை அடுத்த சிற்றிலக்கியம். சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நால்வர் நான்மணி மாலை. ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை, திருவாரூர் நான்மணி மாலை. ஆறாவதாக தோன்றுகின்ற சிற்றிலக்கியம் மும்மணி கோவை. குமரகுருபரர் இயற்றிய பண்டார மும்மணி கோவை. அதே போன்று சிதம்பர மும்மணி கோவை. திருக்குருகை பெருமாள் கவிராயர் பாடிய நம் பெருமாள் மும்மணி கோவை. ஏழாவதாக தூது இலக்கியம் தோன்றுகின்றது. ஆசிரியர் பெயர் அறிய இயலவில்லை, சிவஞான பாலய சுவாமிகள் நெஞ்சுவிடு தூது.
எட்டாவதாக சதகம், படிக்காசு புலவர் இயற்றிய தொண்டை மண்டல சதகம். ஒன்பதாக அந்தாதி, சிவபிரகாச சுவாமிகள் இயற்றியது நீரோட்ட யமக அந்தாதி. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இயற்றியது திருவரங்கத்து அந்தாதி. அப்ப பாருங்களேன், சாதாரண இலக்கியங்கள் இருந்தன, அடுத்து பக்தி நூல்கள் இருந்தன, அடுத்ததாக சிற்று இலக்கியங்கள், இப்ப நான்காவதாக தனிப்பாடல்கள். அவை என்னென்ன? தாயுமானவர், தத்துவராயர், காளமேகம், இரட்டையர் போன்றோரது வசைக்கவி, சிலேடைக்கவி உள்ளிட்ட தனிப்பாடல்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த தனிப்பாடல்கள் பற்றிய ஒரு பதிவு ஒரு பிளேலிஸ்டே நம்ம கிட்ட இருக்குங்க. அதை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? ஐந்தாவதாக சித்தர் பாடல்கள், பாம்பாட்டி சித்தர் முதலிய சித்தர்கள் பாடிய பாடல்கள். ஆறாவதாக ஏனைய பாடல்கள், அதாவது அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம், திருவகுப்பு. குமரகுருபரர் அவர் இயற்றிய நீதிநெறி விளக்கம், சகலகலாவல்லி மாலை. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இயற்றிய அட்ட பிரபந்தம் ஆகிய நூல்கள் எல்லாம் தோன்றின. சரிங்களா? சாதாரண பொதுமக்கள் இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை, முக்கூடற் பள்ளு. திரிகூட ராசப்ப கவிராயர் இயற்றிய திருக்குற்றால குறவஞ்சி, ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை, நொண்டி நாடகம். அடுத்ததாக இலக்கண நூல்கள், இவற்றை இயற்றியவர்கள் யார்? திருக்குருகை பெருமாள் கவிராயர், மாறன் அகப்பொருள், மாறன் அலங்காரம். பரஞ்சோதி முனிவர் இயற்றியது சிதம்பர பாட்டியல். வைத்தியநாத தேசிகர் இயற்றியது இலக்கண விளக்கம். சரிங்களா? ஒன்பதாக உரை நூல்கள், நச்சினார்க்கினியர் இயற்றிய, அதாவது உரை எழுதியது தொல்காப்பியம் முழுவதுக்குமான உரை, பத்து பாட்டு நூல்களுக்கான உரை, கலித்தொகை உரை, குறுந்தொகையில் இருபது பாடல்களுக்கு, சிவ சிந்தாமணி ஆகியவற்றிற்கெல்லாம் நச்சினார்க்கினியர் உரை எழுதியிருக்கின்றார். அடுத்ததாக அடியார்க்கு நல்லார் அவர்கள் சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியிருக்கின்றார். பரிமேல் அழகர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கின்றார். எழுதியிருக்கின்றார்னு என்ன அர்த்தம்? பத்தாம் பொதுவாக கிடையாது, நாயக்கர் காலத்தில் இவர்கள் எழுதிய இந்த உரைகள். சரிங்களா? அடுத்து திருக்குருவை பிரான் பிள்ளை, அதாவது ஆள வந்தார்னு சொல்லுவாங்க, அவர் திருவாய்மொழிக்கு உரை எழுதுகின்றார். ஆறாயிரம் படி. இந்த படினா என்ன, ஈடு அப்படிங்கிறதுக்கு வடமொழி நூல்களினுடைய உரை நூல்களுக்கு இவ்வாறாக குறிப்பிடப்படும் நடைமொழி படி அல்லது ஈடும்பாங்க. அது என்ன கணக்கு, அந்த எழுத்துக்கள் அடிப்படையில் இவை இவ்வாறு கூறப்பெறும். சரிங்களா? இது ஒரு தனி பதிவு இருக்கின்றது, இணைக்கின்றேன், படியுங்கள். அடுத்து நஞ்சீயர் நம்பிள்ளை என்பவர் இயற்றியது திருவாய்மொழிக்கான உரை. சரிங்களா? அது பார்த்தீங்கன்னாக்கா திருப்பள்ளி எழுச்சி உரை பாடுகின்றார். அடுத்து திருவிருத்த உரைக்கு திருவருத்தத்துக்கு உரை அமைக்கின்றார். திருமொழிக்கும் உரை அவர் அமைக்கின்றார். இதற்கான உரை பார்த்தோமானால் ஒன்பதாயிரம் படியாக அமைகின்றது. சரிங்களா? அடுத்து பெரிய வாச்சான் பிள்ளை நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களுக்கும் உரை, அதாவது இருபத்தி நான்கு ஆயிரம் படி. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்னா என்ன அர்த்தம்? பன்னிரு ஆழ்வார்கள் பாடி தொகுக்கப்பட்ட ஒரு தொகுப்பு நூல் தான் நாலாயிரத்துக்கு. அப்போ இவை அனைத்திற்கும் பெரியவாச்சான் பிள்ளை உரை எழுதுகின்றார். அதன் பெயர் இருபத்தி நான்காயிரம் படி. வடக்கு திருவீதி பிள்ளை திருவாய்மொழிக்கு உரை எழுதுகின்றார், முப்பத்தி ஆறாயிரம் படி. அழகிய மணவாளர் எழுதியிருக்கின்றது திருப்பாவைக்கான உரை ஆறாயிரம் படி. அடுத்து அமலன் ஆதிபிரான் உரை, அதாவது அமலன் ஆதிபிரான் என்ற அந்த பாடல், அந்த பாடலுக்கான உரை அவர் எழுதுகின்றார். அதே போன்று கண்ணினும் சிறுத்தாம்பு சொன்ன இல்லையா, இது பத்து பாடல்கள், இது பதினோரு பாடல்கள் அடங்கியது. அதற்கான உரையினையும் அழகிய மணவாளர் எழுதுகின்றார். அடுத்ததாக தத்துவபோத சுவாமிகள், அவர் ராபர்ட் டி நொபிலி அப்படிங்கிறவர். அவர் கடவுள் நிர்ணயம், ஆத்ம நிர்ணயம், தத்துவ கண்ணாடி, இயேசுநாதர் சரித்திரம் ஆகிய நான்கு நூல்களுக்கும் இவர் உரை எழுதுகின்றார். இதுல ஒண்ணு நீங்க ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், இந்த ஆறாயிரம் படி, முப்பத்தாறாயிரம் படி, இருபத்தி நான்காயிரம் படி, அங்க பார்த்தோம் ஒன்பதாயிரம் படி, ஆறாயிரம் படி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. எந்த நூல்களுக்கான உரை, அதனை எழுதியவர் யார் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்கப்பா. சரிங்களா? இதுக்கான தனிப்பதிவு ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி நம்ம கிட்ட இருக்கு நினைக்கின்றேன், நினைத்து படியுங்க. அவை ரொம்ப எளிய வடிவத்தில் இருக்கும். சரிங்களா? தத்துவபோத சுவாமிகள், அதாவது ராபர்ட் டி நொபிலி, பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் எனினும் இவரது உரைநடை பண்புகளை கருதி ஐரோப்பியர் காலத்தில் வைக்கப்படுவதும் உண்டு. அது என்ன ஐரோப்பியர் காலம்? அவர் இயற்றியது ஆயிரத்தி அதாவது பதினேழாம் நூற்றாண்டு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்துல இருந்து அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் அவர் வாழ்ந்திருக்கின்றார். எனவே பதினேழாம் நூற்றாண்டில் அவர் எழுதியிருக்கார். இருந்தாலும் அந்த நூலை கொண்டு போய் எங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஐரோப்பியர் காலம். ஆமா, ஐரோப்பியர் காலம்னா அது பத்தொன்பதாம் நூற்றாண்டு இல்லைங்களா? பதினெட்டாம் நூற்றாண்டில் மிகவும் பிற்பட்ட பகுதியிலிருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுல அவங்களுடைய காலம் இருக்கின்றது அது வரைக்கும். சரிங்களா? அந்த இடத்துல கொண்டு போய் இவருடைய ஒரே நூலானது வைக்கப்படுகின்றது. சரி, விஜயநகரம் அதாவது நாயக்கர் காலமானது வறண்ட காலம் எனப்படுவதற்கான காரணங்கள் என்னென்ன? அரசியல், பொருளாதார, சமூக நிலைகளில் மேம்பட்டதாக இருந்த சோழர் காலத்தை அடுத்து வந்த இக்காலம் மேற்கண்ட விஷயங்களில் அத்தனை சிறப்பாக இருக்கவில்லை. எல்லாம் சோழர் காலத்துல நம்ம பார்த்த அரசியல், பொருளாதார, சமூக நிலையில வந்து ஒரு திறம்பட்டதாக இருந்தது. அதாவது ஒரு ஸ்டெடினஸ் சொல்லுவோம் இல்லையா, நிலைத்து நிற்கின்ற அந்த ஒரு இது இருந்தது சோழர் காலத்தை. ஆனா நாயக்கர் காலத்தில் அவ்வாறு இல்லை. பேரரசு நிலை தளர்ந்து சிற்றரசுகளின் ஆட்சி நிலவியமை, தமிழ் அரசு இல்லாமல் போனவை, அந்நியர் ஆட்சி நிலை பெற்றமை, தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு முயற்சிகளுக்கு அரசு ஆதரவு இல்லாமல் போனமை, ரசனைக்குரிய இலக்கியங்களாக இல்லாமல் கடினமான அறிவார்ந்த தன்மைக்குரிய இலக்கியங்களே இக்காலத்தில் அதிக அளவில் தோற்றம் பெற்றமை, உலகியல் பெருமளவு குறைந்து தத்துவ பொருண்மை மேலோங்கியமை, பேரிலக்கியங்களோ சிறப்பான புதிய இலக்கணங்களோ தோன்ற முடியாமல் போனவை, புலவர்கள் தமது திறமையை வித்துவத்தன்மை மிக்க படைப்புகள் ஊடே வெளிப்படுத்தியமை. தமது விரக்தியை வேதனையை புலவர்கள் வசை கவிகள் மூலம் வெளிப்படுத்தியமை. அது அந்த தனிப்பாடல்கள்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதுதான். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இப்ப இதற்கு முந்தைய காலகட்டமான சோழர் காலமும் இப்போதைய நாயக்கர் காலமும் ஒப்பீடு. ஒற்றுமை என்னென்ன, வேற்றுமை என்னென்ன. முதலாவதாக ஒற்றுமைகள். சோழர் காலத்தின் இலக்கியங்களில் காணப்பட்ட தத்துவ கருத்துக்களும் சோழர் கால பிற்பகுதியில் எழுந்த தத்துவ இலக்கியங்களும் நாயக்கர் காலத்தில் பெருமளவில் தத்துவ சார்பான இலக்கியங்கள் தோன்ற வழிகாட்டின. சோழர் காலத்தில் கையாளப்பட்ட உலா, பரணி போன்ற சிற்றிலக்கிய வடிவங்கள் நாயக்கர் காலத்தில் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அடுத்து சோழர் கால பிற்பகுதியில் கையாளப்பட்ட தனி செய்யுள் வடிவத்தை நாயக்கர் காலத்தில் பெருமளவில் புலவர்கள் பயன்படுத்தினர். சோழர் காலத்தின் கம்பராமாயணம் முதலிய இலக்கியங்களில் கையாளப்பட்ட சந்த நயங்கள் நாயக்கர் காலத்து இலக்கியங்களில் உதாரணமாக குறவஞ்சி, திருப்புகழ் இதில் எல்லாம் அந்த மாதிரி இருந்தன. அடுத்து முற்காலத்து இலக்கியங்களையும் இலக்கணங்களையும் பேணி பாதுகாத்து உரை செய்கின்ற முறை சோழர் காலத்தில் காணப்பட்டது. உதாரணமா இளம்பூரண, பேராசிரியர், சேனாவரை ஆகியோர் உரை. அதே மாதிரிதான் நாயக்கர் காலத்திலையும் இந்த உரை மரபு நச்சினார்க்கினிய, பரிமேல் அழகர், ஆள வந்தார் முதலியோரது உரைகள் அமைந்தன. இவ்வளவு ஒற்றுமைகள் இருந்தாலும் வேற்றுமைகளும் காணப்படுகின்றன. சோழர் காலத்தில் காவியங்கள் முதலிய பேர் இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள் என்பன பெருமளவில் தோன்றின. இங்கே சிற்றிலக்கியங்களும் தனிப்பாடல்களும் பெருமளவில் தோன்றின. பெரும் புராணங்கள் தோன்றின. தல புராணங்கள் அதிக அளவில் தோன்றின. உலகியலுக்கு முக்கியத்துவம், இங்கே தத்துவ சார்பிற்கு முக்கியத்துவம். அரசர்களை பாட்டுடை தலைவர்களாக கொண்டு அவர்களை சிறப்பித்து பாடும் சிற்று இலக்கியங்கள் சோழர் காலத்தில். இங்கே கடவுளரை பாட்டுடை தலைவராக கொண்டு அவர்களை வியந்து பேசுகின்ற சிற்று இலக்கியங்கள். கற்பனை வளமும் சிறப்பும் நிறைந்த இலக்கியங்கள். கற்பனை வறட்சியும் வித்துவ செருக்கும் மிக்க பாடல்கள். உலகியலோடு சமயத்தையும் இணைத்து பாடும் இலக்கியங்கள். இங்கே மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற வகையில் ஆலயங்களை சிறப்பித்தும் தனி தனித்து சமயத்தை பேசுவதுமான இலக்கியங்கள். இங்கே வாழ்த்து பாடல்கள், இங்கே வசை பாடல்கள், இதெல்லாம் வேற்றுமைகள். எளிதில் பொருள் விளங்கக்கூடியவை. ஒப்பீட்டு அளவுல பார்த்தோம்னாக்கா எளிதில் பொருள் விளங்கக்கூடியனவாக சோழ காலத்து இலக்கியங்களில் காணப்பட்டன. இங்கே எளிதில் பொருள் விளங்க முடியாதவையாக இருந்தன. உயர்குடியினரை சிறப்பிக்கும் இலக்கியங்கள். இங்கே பாமர மக்களை சிறப்பிக்கும் இலக்கியங்கள். பள்ளு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாமர மக்கள். புதுமை படைப்புகள் அதிகம். பழமை பேணும் தன்மை அதிகம். தொடர்நிலை செய்யுள்கள் அதிகம். இங்கே தனிப்பாடல்கள் அதிகம். சரிங்களா? இப்ப பரீட்சை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு சிவகேசவன் அவர்கள் இயற்றிய நூலிலிருந்து இன்றைக்கு நாம் பார்த்தது விசயநகரம், அதாவது நாயக்கர் கால கட்டத்தினுடைய இலக்கியங்கள், இலக்கண நூல்கள், உரை நூல்கள் முதலானவற்றை, சிற்று இலக்கியங்கள் இவற்றை பற்றி எல்லாம் நாம் பார்த்தோம். அது முந்தைய சோழ காலத்தோடு எவ்வாறு ஒற்றுமையாக இருந்தது, எவ்வாறு வேற்றுமையுடன் காணப்பட்டது என்பது பற்றிய குறிப்புகளையும் நாம் பார்த்தோம். இந்த அனைத்து கருத்துக்களுக்கும் நிரம்பிய தேவையான பதிவுகள் நம்முடைய வலைவொலி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றின் இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.